ஏனுங்க இந்த டிவிகே கட்சிக்காரரு ஏதோ கிஃப்ட் பண்ணுறாருன்னு இன்னொரு டிவிகே கட்சிக்காரரு ஏதோ தப்பாக பேசினாருங்களங்க. அவர் ரொம்ப மோசமாக பேசி போட்டாருங்க. எனக்கு கூட தோணுச்சுங்க, அவர் என்ன தலைவர் மாதிரி பேசினாரா இல்லை ஆம்பளை மாதிரி பேசினாரான்னு. வேல்முருகன் ஏன் அப்படி பேசினாருன்னெல்லாம் தெரியலிங்க. ஆனால் பேசினது தப்பு தப்பு தானுங்க. நம்ம ஒன்றும் சுஹாசினி கிடையாதுங்க அவரை மன்னிச்சு விடுறதுக்கு.
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிக்கிற குறை சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான், நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா இருக்கலாம் ஆத்தா இருக்கலாம் ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்களை ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கற அனுமதிக்கிறேன். எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்கார பாராட்டுங்க, அஜித்தை பாராட்டுங்க, ரஜினியை பாராட்டுங்க, சரத்தை பாராட்டுங்க, என் பச்சை தமிழ் நம்முடைய சத்யராஜை பாராட்டுங்க. அதை விட்டுட்டு எப்படி இதெல்லாம் பெற்றோர்கள் அனுமதிக்கிறீங்க? இதுவா தமிழ் சமூகம்? இதா தமிழுடைய பாரம்பரியம்? இதா வீரகுல பெண்கள் வாழ்ந்த மண் தமிழர் நிலம் என்கிறான். எந்த கூத்தாடி பயலுடைய வாசலையும் போய் நிக்காதீங்க. எந்த கூத்தாடி பையனுக்கு பிறந்த நாளா இருந்தா உங்களுக்கு என்ன?
இது ஆணாதிக்க சிந்தனையில் வந்த திமிரு. அவர் கூத்தாடிகளை ஒன்றும் சொல்ல மாட்டாரு. ஏன்னா கூத்தாடிங்க அப்பப்போ காசு கொடுப்பாங்க, இவர் வாங்கிக்கும் செய்வாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் வேல்முருகன் அவர்களுக்கு அந்த பெண்களின் அப்பாக்கள் மீது தான் பயங்கரமான கோபம்ங்க. ஏனுங்க கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்குறாரா இல்லையோ? வேல்முருகா நீங்க கேட்டாகணுங்க. கமல்ஹாசனை காப்பாத்துறதுக்காவது ஆர்சிபி கப்பு உள்ள வருதுங்க. கமல்ஹாசனை காப்பாத்துறதுக்காக தான் கப்பு வாங்கி அந்த பதினோரு பேர்த்த அங்கே கொண்டு போட்டுச்சுங்க. இப்போ பாருங்க, ஒட்டுமொத்த கர்நாடகாவும் கப்பு வாங்கினதுக்கு சந்தோஷப்படுறதா இல்லை அந்த கப்பை பார்த்து மல்லாக்க விழுந்து பதினோரு பேர்த்துக்காக சங்கடப்பட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கிறதான்னு தெரியாம முழிச்சிட்டு நிக்குது. கேவலமான ஒரு சூதாட்டத்துக்கு அரசு எப்படி ஒத்துழைக்குதுன்னு தெரியல. இது தமிழ்நாட்டையும் சேர்த்து தான் சொல்றேன். சித்தராமையா போறதுக்கு அதுன்னு பெங்களூரா கப்பு வாங்குச்சு. இது நம்ம தமிழ்நாடு சிஎமுக்கும் பொருந்து. சூதாட்டத்தை எல்லாம் ஊக்குவிச்சோம்னா இப்படித்தான் இழப்புகளை தான் சந்திக்கணும். சரி, திரு வேல்முருகன் அவர்களே, உங்ககிட்ட நேரடியாகவே சில கேள்விகளை கேட்குறேன். இந்த கூத்தாடி பசங்களை அந்த புள்ள போய் கட்டி பிடிக்குது, அதுக்கு அவங்க அப்பா அனுப்புறாரு அப்படிங்கிறத நீங்கள் ஸ்பீடாக சொல்லிட்டீங்க. என்னங்க வேல்முருகன், ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பற்றி எல்லாரும் பேசணும்னு நினச்சிட்டு இருக்கோம், உங்களையும் உட்படத்தான் சொல்கிறேன். இவ்வளவு ஆணாதிக்க சிந்தனை உள்ள ஒரு ஆளாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கலிங்க. சரி, என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஆம்பளை தானே, அப்படித்தான் பேசுவீங்க. சரி, கூத்தாடியை போய் கட்டி பிடிக்கிறது கிட்டி பிடிக்கிறது இதை அடுத்து பேசுவோம். அது என்ன அடுத்த வீட்டுக்கு மனைவியாக போறவள்? சொல்லுங்க, மனைவியாக போறவள் மனைவியாக போறவள் சொல்லுங்க வேல்முருகா, சொல்லுங்க. இன்னொருத்தனுக்கு மனைவியாக போறவள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்றீங்க. இன்னொரு ஆணோட எந்த ஸ்பரிசமும் படாம ரொம்ப ரொம்ப பதிவிரதையா போகணும்னு சொல்ல வர்றீங்க. அப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா பாலியல் வல்லுறவுக்கு ஆளான பெண்கள் எல்லாம் இன்னொருத்தனுக்கு மனைவியா போக முடியாது போல இருக்கே. கைம்பெண் மறுமணத்தை பத்தி பேச வேண்டிய வேல்முருகன் இப்போ கைப்படாத ரோஜாவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் நீங்க எம்புட்டு கேவலமா இருக்கு, இவ்வளவு கேவலமா நீங்க பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. நீங்க ஆம்பளைன்னு தெரியும், ஆனா இவ்வளவு கேவலமான ஆம்பளைங்கிறது தெரியாம போயிடுச்சு. ஆக்சுவலா இந்த பிம்ப அரசியல்ல மாணவி, மாணவியோட அப்பா அம்மா அவங்க மட்டும் கிடையாது, நீங்களும் அதுல வருவீங்க. இங்க நீங்களே உங்களுக்கு ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கி நான் மட்டும்தான் இங்க ரொம்ப ஒழுக்கமானவன் அப்படின்னு சொல்றது ஒரு பிம்ப அரசியல் தான். நீங்களும் செலிபிரிட்டிஸ் எல்லாம் பார்த்தா ஆட்டோகிராஃப் வாங்குற ஆளு தானே. ஆக்சுவலா நீங்க கூத்தாடியை பத்தி தான் பேசியிருந்திருக்கணும், நாங்களும் அதை தான் பேசுறோம். ஏன்னா விஜய்க்கு ஒரு புதவிதமான மனநோய் வந்திருக்குதுங்க. நீங்க தான் அடுத்த சிஎம், நீங்க தான் அடுத்த சிஎம்னு எல்லாரும் சொல்லணுங்கிற ஆசை வந்துருச்சு. அதைத்தான் அணில்களும் அல்ல கைகளும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதை தாண்டி விஜய்க்கு இன்னொரு ஆசையும் வந்திருக்கு. இந்த குட்டி பிள்ளைங்கெல்லாம் தான் வந்து அடுத்த சிஎம்னு சொல்லணும்னு ஆசை. அதுக்காக தான் இந்த கேவலமான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது வேல்முருகா உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், ஊருக்கே தெரியும். ஏன்னா படித்த பிள்ளைய பாராட்டுறேன்னு சொல்றவரு பாஸ் ஆனதுக்கப்புறம் பாராட்ட மட்டும்தான் செய்கிறாரு. படித்து முடிச்சு நல்ல மதிப்பெண் வாங்கிட்டீங்க, இனி நீங்கள் அந்த வேலைக்கு போகணும், இந்த படிப்பை படிக்கணும், இந்த நிலைக்கு போகணும், நீ டாக்டர் ஆகணும், நீ இன்ஜினியர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லணும். ஆனா இந்த மனநோயாளி விஜய்க்கு அது வரல. அந்த பேப்பரை கொடுத்துட்டு அண்ணா அப்படியே நிற்பாரு. அந்த குழந்தைங்க மைக்கை வாங்கிட்டு அண்ணன் தான் அடுத்த சிஎம்னு சொல்லிட்டா அண்ணனுக்கு மனசு குளுகுளுன்னு ஆகி போயிடும். இது ஒரு வியாதிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இந்த வியாதி வியாதி குணமாயிடு. ஆனா வேல்முருகா உங்க வியாதி எப்போ குணமாகும்? இல்ல இன்னுமே அடுத்த வீட்டுக்கு மனைவியா போறதுக்காக தான் இந்த பிள்ளைங்களாம் படிச்சுட்டு இருக்காங்களா என்ன? இணையர் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப நாளாக புழக்கத்தில் இருக்கு. இப்போ நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு திருமணம் அல்ல, இணையேற்பு விழான்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு மனைவிங்கிற வார்த்தை வராது, தோழிங்கிற வார்த்தை தான் வரும். ஆனாலும் வேல்முருகனுக்கு இன்னும் பழச மறக்கலன்னு நினைக்கிறேன். இதுல மாணவியோட அப்பாவியெல்லாம் சேர்ந்த ஒரு வார்த்தை. எனக்கு தெரிஞ்சு பொறாமையில பேசுன மாதிரி தான் இருக்கு மிஸ்டர் வேல்முருகன். முடிஞ்சா நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது நடிச்சு நல்லா பாப்புலர் ஆயிட்டு நீங்களும் இந்த மாதிரி விருது கொடுத்தீங்கன்னா உங்களையே எல்லாம் சொல்லுவாங்க. இப்பவும் வேல்முருகனை நாங்கள் நம்புறதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று மட்டும்தான், இப்போ வரைக்கும் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு அவரு நம்பாம இருக்கிறதுனால மட்டும்தான். ஆனா எப்பறது நீங்க ஒரு பெரிய ஆம்பளையா உணர்ந்தீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மங்கை நைட்டிகள் போட்டதுமே நீங்க ஆம்பளையா உணர ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன மிஸ்டர் வேல்முருகன்? இன்னும் எத்தனை நாள் இப்படி பேசிட்டு இருக்க போறீங்கன்னு தெரியல. மனைவியாக போறவள் கைப்படாத ரோஜா. ஆ அது சரி, வேல்முருகன் இப்படித்தான் பேசுவாரு. இது வேல்முருகன் மேல தப்பில்லை, இது ஜெனட்டிக்கலா ஃபீடான விஷயம். இதை நம்ம பர்பஸா நினைச்சா மட்டும்தான் மாற்ற முடியும். அப்படி மாத்துறதுக்கும் மிகப்பெரிய கல்வி அறிவு தேவைப்படுது. பன்னெண்டாவது படிக்கிற எங்க சுகாசினி மன்னிக்கிறாங்கல்ல, அதுக்கு பேரு கல்வி அறிவு. இன்னா செய்தாரே ஒருத்தல் அப்படின்னு ரெண்டு மார்க்குக்காக படித்தா இப்படியெல்லாம் தான் வேல்முருகன் பேச தோணும். அப்ளை பண்ணணும் மிஸ்டர் வேல்முருகன், அப்ளை பண்ணணும். கல்விங்கிறது சும்மா ரெண்டு மார்க்குக்கு படிக்கிறது கிடையாது, வாழ்க்கையில பயன்படுத்துறதுக்கும் தான். வேற்ப மொழிவதாம் சொல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு, கேட்டிருக்கீங்களா? நான் சொல்ற பையனை பேசுறப்ப அதெல்லாம் பயன்படுத்தவே மாட்டேன். மற்றவங்களை பேசுறப்ப கூட கொஞ்சம் யோசிப்பதை இப்போ உங்களுக்கு யோசி யோசிச்சு பேசுறேனே அந்த மாதிரி. இந்த வேற்ப மொழிவதாம் சொல்ல ஒரு பத்து தடவை படிச்சு வச்சுக்கோங்க திருவேல் திருவேல்முருகன் அவர்களே. அப்புறம் இந்த மன்னிப்புங்கிறது அந்த கிராஸ் வேர்ட்ஸில் வர மாதிரி மா இன்னி இப்பு அப்படின்லாம் கேட்கக்கூடாது. மனசார கேட்கணும், செஞ்சது தப்புன்னு உணர்ந்து கேட்கணும். இன்னொரு தடவை பெண்களை பற்றி இப்படி பேசுகிறப்ப கொஞ்சம் யோசிக்கணும். ஆக்சுவலாக நீங்கள் திட்ட வந்தது விஜயா, அதுவும் பொறாமையில. நாளைக்கு ஒருவேளை இந்த எலெக்ஷன் டைமில் கூத்தாடிக்கிட்டே திருப்பி போக வேண்டியது வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதனால தம்பியை பெருசாக அப்படியே திட்டாமல் லைட்டாக தொட்டு விட்டுட்டு அந்த பிள்ளையும் பிள்ளையோட அப்பாக்களை எல்லாம் தப்பாக பேசிட்டீங்க. அதுவும் அப்பாக்களை மாமாக்களாவே ஆக்கிட்டீங்க. எங்க மிஸ்டர் வேல்முருகன், போனது எல்லாமே குழந்தைங்க. அந்த குழந்தைங்க எல்லாம் தனக்கு பிடிச்ச ஒருத்தரை அண்ணாவாவும் அப்பாவாவும் தான் பார்த்தாங்க. இந்த குழந்தைங்களுக்கு எந்த தப்பான எண்ணமும் இல்லை. ஆனா அந்த ஆம்பளைக்கு இருந்தா அது அவரை பத்தி தானே நீங்க பேசியிருந்திருக்கணும். ஆனாலும் வேல்முருகன் ஒரு தலைவராக இல்லாம ஒரு ஆம்பளையாவே பேசிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வேல்முருகன் வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ஐயோ வேணாங்க, எங்களுக்கு ஒரு சீமான் போதும் தமிழ்நாட்டுக்கு. இனி அரசியல் தளங்களில் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பத்தியும் பேசுங்க. நீங்க பேசுறீங்களோ இல்லையோ, நாங்க அந்த இடத்துக்கு வந்துருவோம். சரி, பேசுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல, மனசார மனசார மன்னிப்பு கேட்டு நான் பேசுனது தப்பு, நான் இப்படி பேசியிருக்க கூடாது, இது என்னுடைய ஆணாதிக்க சிந்தனையிலிருந்து வந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இனி பெண் குழந்தைகளை பார்த்தா இவங்க தமிழ்நாட்டையே ஆளப்போபவர்கள்னு சொல்லணும், மனைவியாக வாழப்போபவர்கள்னு சொல்ல வேண்டாம். அந்த பெண்கள் மனைவியா போறப்ப ஆண்கள் கணவராத்தான் போகணும், அதை சொல்லுங்க. இனிமே இந்த கணவன் மனைவியெல்லாம் கிடையாது, எல் ரெண்டு பேரும் இணையர்கள். திருமணம் அல்ல, இணையேற்பு விழாதான். இந்த சுயமரியாதை இணையேற்பு விழாவை நீங்க பண்ண பாவத்தை கழிக்க ஒரு ஆயிரம் பேத்துக்காவதும் பண்ணி வைங்க. ஆ அதுக்கு முன்னாடி மறுபடியும் சொல்றேன், மன்னிப்பை மறந்துடாதீங்க மிஸ்டர் வேல்முருகன். மனசார மனசார மன்னிப்பு கேட்கணும். நாங்க புன்னகையோட சொல்றோம், நீங்க புன்னகையோடய மன்னிப்பு கேளுங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.